ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வெற்றிலை தீபம் ஏற்றும் முறை, அதோடைய பயன்கள் பற்றி பார்க்க போகிறோம். பெரும்பாலான மனக்கஷ்டங்கள் பணத்தின் அடிப்படையில் தான் வருது. எவ்வளோ நல்ல குணங்கள் இருந்தாலும் அவங்கக்கிட்ட பணம் இல்லை அப்படின்னா மதிப்பே கிடையாது, மரியாதையும் கிடையாது. பண வரவை பெருக செய்கிற அன்னை மகாலட்சுமியின் கருணை பார்வை பெற்று பண வரவை பெருக செய்கிறதுக்கான எளிமையான வழிபாடு தான் இந்த வெற்றிலை தீபம். மகாலட்சுமி மனதில் நினச்சி இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றுனா கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போயிடும். குறிப்பாக கடன் பிரச்சனை, பண பிரச்சனைகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னா இந்த வெற்றிலை தீப வழிபாடு செய்யலாம். மகாலட்சுமி வாசம் செய்கிற மங்களகரமான இலை வெற்றிலை. இந்த இலையில் முறைப்படி தீபத்தை ஏற்றி நம்ம வழிபட்டால் தீராத கஷ்டங்கள் தீரும், பண கஷ்டம் தீரும். இந்த வழிபாட்டை மேற்கொள்ளணும்னா ஒரு வெற்றிலையும் சின்ன மண் அகல் விளக்கும் தேவை. மண் அகல்ல பசுநெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டு விளக்கேற்றணும். திரி மஞ்சள் நிறத்து இருக்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூளில் தண்ணி சேர்த்து பன்னீர் ஊற்றி திரியை போட்டு பிசைஞ்சிட்டோன்னா மஞ்சள் திரி ரெடி ஆகிடும். மஞ்சள் செல்வம் தருகின்ற குரு பகவானுக்கு உகந்தது. மாலை நேரத்தில் 6 மணிக்கு உள்ள இந்த விளக்கை நம்ம ஏற்றணும். வீட்டின் நிலைவாசலுக்கு உள்பக்கத்தில் மகாலட்சுமி நினச்சி ஒரு தட்டில் வெற்றிலை கழுவி அதற்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு மேலே இந்த அகல் விளக்கில் நெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றி வைக்கணும். அந்த வெற்றிலையின் மேலே மகாலட்சுமி நைவேத்தியமாக 2 டைமண்ட் கற்கண்டுகளை வச்சு தீபத்தை ஏற்றி மனமுருகி மகாலட்சுமியை வரவேற்று நம்ம வேண்டிக்கணும். விளக்கை நிலைவாசலுக்கு வெளிப்பக்கத்தில் ஏற்றக்கூடாது. நிலைவாசலுக்கு உள்பக்கத்தில் தான் கிழக்கு பார்த்த மாதிரி இந்த விளக்கை ஏற்றணும். இந்த விளக்கின் முன்னாடி அமர்ந்து திருவிளக்கு மந்திரம் தெரிஞ்சால் நம்ம சொல்லலாம். திருவிளக்கு மந்திரம் நமக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி தாயே வருக அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை சொல்லி வழிபாட்டை நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம். அந்த கல்கண்டுகளை எடுத்து நிலைவாசுக்கு வெளியில் 2 பக்கத்துலையுமே போட்டுடுங்க. அதை எறும்புகள் வந்து சாப்பிட்டா குடும்பத்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த எளிதான வெற்றிலை தீபம் வழிபாட்டை தினமும் வீட்டில் இருக்கிற பெண் செய்து மகாலட்சுமி அழைக்கலாம். மகாலட்சுமி விரும்பி வீட்டிற்குள்ளே வந்து நம்மளுடைய நிலையை நிச்சயமாக மாற்றிடுவா. இந்த வெற்றிலை தீபத்திற்கு அவ்வளோ முக்கியத்துவம் உண்டு. தினமும் இந்த விளக்கை ஏற்ற முடியாதவங்க வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டுமாவது ஏற்றுனா மகாலட்சுமி நிச்சயம் மனமகிழ்ந்து வரங்களை நமக்கு கொடுப்பா. தினமும் பழைய வெற்றிலை மாற்றிட்டு புது வெற்றிலை தான் தீபம் ஏற்றி வழிபடணும். ஆனால் அதே மண் அகல் விளக்கை தொடச்சி தினமும் விளக்கு நம்ம ஏற்றலாம். பண வரவு வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்பிக்கையோடு தொடர்ந்து 48 நாட்கள் இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி வழிபட்டால் பண வரவு நிச்சயம் கிடைக்கும்.